கனமழை காரணமாக தேனி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என தேனி கலெக்டர் சஜீவனா 13ம் தேதி காலை 6 மணி அளவில் அறிவித்துள்ளார். 12ம் தேதி இரவு முதல் தேனி மாவட்டத்தில் பரவலாக அனைத்து பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து பெய்த வண்ணம் உள்ளது. இதன் காரணமாக தேனி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் 13ம் தேதி ஒரு நாள் மட்டும் தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.